இந்த கரூர் ஸ்டாம்பீடுக்கு சதி செயல் காரணம் இல்லை, இது ஆரம்பத்திலிருந்தே தெரிந்ததுதான். முதலமைச்சரே என்ன சொன்னார்னா, எந்த ஒரு தலைவரும் தொண்டர்கள் மரணிக்கணும்னு விரும்ப மாட்டாங்க. அதாவது அவர் விஜயும் சேர்த்து விஜயும் காரணம் இல்லைங்கிறத அவர் மறைமுகமா சொன்னார். சட்டமன்றத்துல எப்படி பேசினாரு முதலமைச்சருங்கிற கேள்விக்கு பதில் வந்து எடப்பாடிட்ட கேட்கணும். ஏன்னா அவர் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தாரு. சரி, இந்த கரூர் மேட்டரை சட்டமன்றத்துக்கு எடுத்துட்டு போனது யாரு? எடப்பாடி பழனிசாமி. நீங்க கவன ஈர்ப்பு தீர்மானம் கால் அட்டென்ஷன் கொடுக்கும்போது என்ன பண்ண முடியும்? இவங்க போலீஸ் புலனாய்வே வேண்டாம்னு சொல்லிட்டு அதுல மனு போடுறாங்க.
ம்.
சரி, ஒரு இடத்துல என்ன சொல்றாங்க, சிபிஐ வேணுங்கன்னு கேட்டு மனு போடுறாங்க. அதே டிவிகேல இருக்கிற முக்கிய பிரமுகர் அவரோட செடிஷன் போஸ்ட், செடிஷன் போஸ்டுக்கு எதிராக போலீஸ் விசாரிக்குதுங்க. இன்னும் ஒன்றும் விசாரணையே நடக்கல. போலீஸ் விசாரணைக்கு எதிராக மனு போடுறாரு. அப்போ வேற வேற ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. I don't seek any party, I am only sought after. இதான் அவங்க அடிக்கடி சொல்றது. அதாவது நானா தேடி போறது இல்லையா கட்சியெல்லாம், இன்னொரு கட்சியை அவங்க தான் என்கிட்ட தேடி வரணும்.
ஓகே.
பெரிய கட்சி அப்படித்தானுங்க இருக்கும். நீங்க பெரிய கட்சியா இருந்தா தேடி போக வேண்டியது யாரு? அப்போ மேஜர் பார்ட்னர் வந்து எங்களை விட ஒரு மேஜர் பார்ட்டி உள்ள வர போகுதுன்னு சொல்றதுல அர்த்தமே இல்லையா? அப்படின்னா நீங்க மைனர் பார்ட்னர் ஆயிருவீங்களா? அப்ப அதை விஜய் வந்து கூட்டணி எல்லாம் இல்லைங்க பெப்பே தான் அப்படின்னு சொன்னப்ப யாருக்கான அவமானம்னா அதிமுக அவமானம், எம்ஜிஆருக்கான அவமானம், ஜெயலலிதாவுக்கான அவமானம். விஜய் அந்த ரிஸ்கே எடுக்கல. நான் வந்தா அந்த ராஜாவா தான் வருவேன்னு சொல்லி அவரு நான் தான் முதலமைச்சர் கேண்டிடேட்னு சொல்றாரு. அதுக்கு முன்னாடி வந்த பல தேர்தல்கள்ல அவர் போட்டி போடுற வாய்ப்பெல்லாம் மிஸ் பண்ணிட்டார். அவர் எடுக்க விரும்பல. தோத்துட்டா என்ன பண்றதுங்கிற பயம்தான். தோத்துருவாருங்கிறது உண்மைதான், தோத்துட்டா என்ன பண்றதுங்கிற பயம். அப்போ அப்பேற்பட்ட விஜயை நம்பி அதிமுக வந்து வா வான்னு சொல்றதுல அர்த்தம் இல்லை.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர், வழக்கறிஞர் முனைவர் tharasu shyam sir தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
தம்பி வணக்கம்.
சார், அ, நேற்றைய தினம் தவெகவினுடைய பொதுக்குழு கூட்டம் வந்து அ, நடந்துச்சு. அதுல கரூர் அந்த துயர் சம்பவத்திற்கு பிறகு ஒரு கட்சியினுடைய நிகழ்வுல திரு விஜய் அவர்கள் பங்கேற்றிருந்தார். அதில் அந்த மரணித்தவர்களுக்கு வந்து அ, முறையான ஒரு அஞ்சலி செலுத்துவதோ, அது ஒரு குற்ற உணர்வோடு அவர் வந்து எந்த ஒரு காரியத்தையும் அவர் வந்து ஈடுபடவில்லை. மாறாக முழுக்க முழுக்க அது வந்து வ- திமுகவின் மீதும், அரசின் மீதும், குறிப்பாக திரு செந்தில் பாலாஜி அவர்கள் மீதும் தான் வந்து வன்மத்தையும் காழ்ப்புணர்ச்சியும் கொட்டி தீர்த்திருக்கிறார்கள். இது பொறுப்பற்ற செயல் அப்படிங்கிற கண்டனங்கள் நேற்றைய தினம் எழத் துவங்கி இருக்கிறது. அ, முதற்கட்டமா அரசியல் ரீதியாகவும் பல அதுல ஸ்டாண்டு முடிவு எடுத்து விட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயங்களும் இருக்கு, உள்ளடங்கி இருக்கு. முதற்கட்டமா உங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த கரூர் ஸ்டாம்பீடுக்கு சதி செயல் காரணம் இல்லை, இது ஆரம்பத்திலிருந்தே தெரிந்ததுதான்.
முதலமைச்சரே என்ன சொன்னார்னா, எந்த ஒரு தலைவரும் தொண்டர்கள் மரணிக்கணும்னு விரும்ப மாட்டாங்க. அதாவது அவர் விஜயும் சேர்த்து விஜயும் காரணம் இல்லைங்கிறத அவர் மறைமுகமா சொன்னார். சட்டமன்றத்துல எப்படி பேசினாரு முதலமைச்சருங்கிற கேள்விக்கு பதில் வந்து எடப்பாடிட்ட கேட்கணும். ஏன்னா அவர் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தாரு. சரி, இந்த கரூர் மேட்டரை சட்டமன்றத்துக்கு எடுத்துட்டு போனது யாரு? செந்தில் பாலாஜியா? இல்ல வந்து முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி.
திரு எடப்பாடி பழனி.
நீங்க கவன ஈர்ப்பு தீர்மானம் கால் அட்டென்ஷன் கொடுக்கும்போது என்ன பண்ண முடியும்? அவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, நாற்பதுக்கு மேற்பட்ட உயிர்கள் பலியாயிருக்கின்றன. அவர் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரும்போது அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் எல்லாருக்கும் வந்துருது. இப்ப செந்தில் பாலாஜி அவரை பதில் சொல்லலை. இன்னும் சொல்ல போனா அவர் வந்து சட்டமன்றத்துக்கு வர்றதே அன்னைக்கு வேணாம்னு சொல்லிட்டாங்க. இந்த இது கால் அட்டென்ஷன் வரும்போது, ஏன்னா தேவையில்லாத வந்து அரசியலாக்கப்படுங்கிறது தான். அரசியல் ஆக்க வேண்டாம்னு முதலமைச்சர் சொல்லிட்டே அதை அரசியல் ஆக்குறாருன்னு விஜய் சொல்றது மிகப்பெரிய தவறுங்க. ஜன நெரிசல் ஜன நெரிசல் காரணமாக ஏற்பட்ட சம்பவம். இப்போ ஆந்திரால அதுக்கு பிறகு வந்து ஒரு கோயில், ஒரு புகழ்பெற்ற ஒரு கோயில், அந்த கோயிலில் ஒரு ஜன நெரிசல், அதுல கொஞ்சம் பேர் இறந்து போயிட்டாங்க. பாதுகாப்பு குறைபாடு காரணம்னு எதிர்கட்சி தலைவர் குற்றம் சாட்டுறாரு. ஆனா முதலமைச்சர் உடனே போயிடுறாரு அங்க. ஏன் வந்து செந்தில் பாலாஜி உடனே போனாரு, அவருக்கு முன்பே இந்த சதி தெரிஞ்சிருக்கிறது, அதெல்லாம் படுபயங்கர பய பைத்தியக்காரத்தனங்க. அவர் விஜய ராங் ரூட்ல வேற அதுல கொண்டு போறாங்க, திசை திருப்பி கொண்டு போறாங்க. என்ன காரணம்னா, இவங்க பெர்மிஷன் கேட்டதே இருபத்தஞ்சு, இருபத்தாறு தான் பெர்மிஷன் கொடுக்கப்பட்டிருக்கு, இருபத்தேழு ப்ரோக்ராம். அதுக்குள்ளே வந்து ஆளுக்கு பத்து லட்சம் ரூபாயை கொடுத்து நூறு குண்டாசை உள்ள இறக்கி ஒரு கோடி ரூபாய் செலவு. என்னங்க இது? எப்படி சாத்தியம் இதெல்லாம்?
இத்தனைக்கும் டி டிசம்பர் மாசம் வச்சிருந்தத இப்ப அவர் வந்து சீக்கிரமா செப்டம்பர் மாசம் அவர் மாத்திருக்காரு.
அவர் வந்து முப்பெரும் விழாவுக்கு பதிலடி கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த ஏற்பாடு பண்ணாரு. முப்பெரும் விழாவோட ஏற்பாட்டாளர் செந்தில் பாலாஜி. ஸோ செந்தில் பாலாஜிக்கு பதிலடி கொடுக்கணுங்கிறது நோக்கம் இருந்ததுன்னு தான் நான்லாம் அப்படிதான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா கரூரை அவசரமா வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ கரூர் வந்தாச்சு. கரூர் வரும்போது நாங்கள் மூணு டு பத்து தானங்க டைம் கேட்டிருந்தோம், நாங்கள் எப்படி காலதாமதமாக வந்தோங்கிறது அவங்க வைக்கிற வாதம். மூணு டு பத்து தான் டைம் கொடுத்துருந்தாங்க, சந்தேகம் கிடையாது. ஆனால் ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, அவங்க தொடர்ந்து வந்து சொல்லி வந்தது, ஊடகங்கள்ல சொல்லி வந்தது எல்லாமே வந்து அவர் பன்னிரெண்டு மணி ஒரு மணிக்கு வந்துருவாருன்னு தான். ஜனங்க அதை நம்பி தானங்க போறாங்க. ஜனங்க வந்து நம்ம பெர்மிஷன் லெட்டர்லாம் படிச்சு பார்த்துட்டா போறாங்க, இல்லை போலீஸ் பெர்மிஷன் லெட்டர் படிச்சு பார்த்துட்டு போறாங்க. யாரும் அப்படி போக முடியாதுல்ல. விஜய் வந்துருவாருங்க, அவரை பார்க்கணும்னு நினைக்கிறோம். ஒரு சினிமா ஸ்டார் வர்றாரு, பார்க்கணும். எம்ஜிஆர் பார்க்கணும்னு அப்படி போவாங்கல்லங்க அந்த காலத்துல. எங்க பாட்டி கடைசி வரைக்கும் எம்ஜிஆர் வந்து என்னைய பார்த்து தான் வந்து வணக்கம் வச்சாருன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அதாவது ஒரு கனெக்ட், அவர் பார்த்து ரோட்ல இருக்க எல்லாருக்கும் தானே வணக்கம் வச்சிருப்பாரு, இவங்களுக்கு நம்மளை பார்த்து வணக்கம் வச்சதா தோணுது. இது வந்து எப்போதுமே இந்த சினிமா ஸ்டார் பேர்ல இருக்கிற ஒரு ஈடுபாடு, பார்க்கணும்னு வராங்க. அதை கூட நான் குற்றம் சொல்லலை.
ஆனால் அவங்க வந்து மிகுந்த நேரம், அதுவும் குறிப்பாக ஒரு மாதிரியான வெயில், வெயில் கா மழை காலம் ஆரம்பிக்கலைங்க, வெயில், கடுமையான வெயில், டீஹைட்ரேஷன், அதிகப்படியான ஜன நெரிசல், எல்லாரும் கரூர்காரங்க கிடையாது, பல மாவட்டங்கள்ல இருந்து வந்திருக்காங்க. அப்போ அவங்களுக்கு உரிய ஏற்பாடு செய்ய வேண்டியது நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் கடமையா இல்லையா? இதுதான் கேள்வி. யாரோட கடமை? பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது போலீஸ் துறையின் கடமை, ரைட்டுங்க. பாதுகாப்பெல்லாம் மீறி பல சம்பவங்கள் நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதன் பின்னால் மனித தவறுகள் இருப்பதையும் பார்க்கிறோம். கோயம்புத்தூர் இன்சிடென்ட் ஒரு பெரிய ஆள் அரவமற்ற மட் ரோடுங்க அது. நம்ம வந்து விக்டிம் பிளேமிங் பண்ண முடியாதுங்க, பண்ணக்கூடாது. ஆனா ஆளே இல்லை, பாதுகாப்பே இல்லை, அதுல வந்து ராத்திரி பதினோரு மணி அப்படிங்கும்போது என்ன பாதுகாப்பு நம்ம கொடுத்துட முடியும் இயல்பா? இப்போ சில நேரங்கள்ல மனித தவறு அதுல வந்துருது. அப்படியான ஒரு இடத்த ஏன் சூஸ் பண்ணணுங்கிற ஒரு தவறு வந்துருது. இப்போ கரூர், கரூர்ல அவ்வளோ ஜனம் எதிர்பார்க்காத விதம், நாங்கள் பத்தாயிரம் பேர் தாங்க சொன்னோம், அவன் ஐம்பதாயிரம் பேர் வந்தால் நாங்கள் என்ன பண்ண முடியும்? அது உங்க தப்பு. ஏன்னா நீங்க வந்து ஒரு எஸ்டிமேட் பண்ணணும் ஒன்று. இன்னொன்று, நீங்க உங்களோட லைவ் ஃபீடு நீங்க தானே கொடுத்தீங்க. சரி, சில தொலைக்காட்சிகள்ல லைவ் ஃபீடை வாங்கிட்டு ஸ்டுடியோல உட்காந்து ஆங்கர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார். Live feed provided by T V K. சில சிலர் சில சில தொலைக்காட்சி நிறுவனங்கள் கேமரா பர்சன்ஸ் தான் அனுப்பியிருந்தாங்க. அந்த லைவ் ஃபீட்ல நமக்கு டிஃபரன்ஸே தெரியுங்க. அப்போ அவங்ககிட்ட வீடியோ ஆதாரம் எல்லாமே இருக்கு. Not only Karur, நாமக்கல்ல இருந்து வரிசையா இருக்கு. ஒவ்வொரு இடத்துலையும் எப்படி டிலே ஆச்சுன்னா அவங்க சொல்ற ரீசன் சரியா இருந்தா லைவ் ஃபீடு அவங்ககிட்ட இருக்கு, லைவ் ஃபீடோட ரெக்கார்டிங் இருக்கு. ஆனா அதை வந்து கரூர் போலீஸ் சம்மன் பண்ணும்போது ஏன் இவங்க கொடுக்க மறுத்தாங்க? அது சான்றாவணம் இல்லைங்களா? அது வந்து சாட்சியமும் சான்றாவணத்தையும் வச்சுதானே நாளைக்கு கோர்ட்ல திமுக அரசு பேரில் தப்பே இருக்கட்டுங்க, செந்தில் பாலாஜி பேர்ல தப்பே இருக்கட்டும், அது நீங்க யார் ப்ரூவ் பண்ண போறா? ஒண்ணு. கவுண்டர் கம்ப்ளைண்ட் எங்கெங்க கொடுத்தீங்க? சரி, இருபத்தி ஏழாம் தேதி சம்பவம் நடக்கு, அவ்வளவு பேர் இறந்து போயிட்டாங்க. புகார்தாரர் யாரு அப்படின்னா கரூர் போலீஸ், அவங்க தான் கொடுக்க முடியுங்க. சில வில்லேஜஸ்ல சம்பவம் நடந்தா விஏஓ கொடுப்பாரு. விஏஓ அன்னைக்கு வில்லேஜில் கூட இருந்திருக்க மாட்டாரு. ஆனா எஃப்ஐஆர்ல புகார்தாரரா அவர் தான் இருக்க முடியும். அப்ப எஃப்ஐஆர்ல புகார்தாரர் ஒருத்தர், யார் ஆர்கனைசர்? மூணு பேர் ஆர்கனைசர். அந்த மூணு பேரை A one A two A த்ரீயை அரேஞ்ச் பண்ணியாச்சு. நார்மல் எஃப்ஐஆர் ப்ராசஸ்ங்க இது. வழக்கறிஞராகவும் நான் இதை சொல்றேன். இவங்க நேற்று மீட்டிங்ல என்ன சொல்றாங்கன்னா, புகாரை வாங்கிட்டு எங்களை வந்து வேணும்னே சேர்த்துட்டாங்க. அது இல்லை, எஃப்ஐஆர்ங்கிறது முதல் தகவல் அறிக்கை தான். யூஸ்வலா வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இப்படியான முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணும்போது இன்னொரு முதல் தகவல் அறிக்கையை கொடுப்பாங்க. கவுண்டர் கம்ப்ளைண்ட் வேற. அது சும்மா காமனா வழக்கறிஞர்கள் பயன்படுத்துற வார்த்தை வந்து கவுண்டர் கம்ப்ளைண்ட். அப்படி ரெண்டு கம்ப்ளைண்ட் இருக்கிறதா ஒரு கேஸுக்கு நல்லது என்பது டிஃபென்ஸ் லாயரோட ஒப்பீனியனுங்க. அப்படி கூட இவங்க எந்த முயற்சியுமே எடுக்கலையே.
செய்யல.
ஆதவ் அர்ஜுன் வந்து கவுண்டர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும்ல.
ம்.
சரி, இந்த இவங்க வந்து ஏற்பாட்டாளர்கள்ங்க, இவங்க கவுண்டர் கம்ப்ளைண்ட் கொடுக்கறத விட இன்னொருத்தர் கொடுத்துருக்கலாம், அவர் அங்க பிரசன்ட். நேற்றைக்கு ஆதவ் அர்ஜுனோட செடிஷன் கேஸ் ட்ரையல்ல என்ஆர் இளங்கோ என்ன வாதாடுறாரு? அவர் ட்வீட் போட்டாருங்க. ட்வீட் வந்து இருபத்தி ஏழாம் தேதி சம்பவம் நடந்து முடிந்து மறுநாளைக்கு மறுநாள் ட்வீட் போடுறாரு. சம்பவம் நடந்து முடிந்த உடனே அவர் வந்து அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு. அவர் வந்து வேனிஷ்ட், வேனிஷ்டுங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாருங்க. அப்படியே மாயமா மறைஞ்சிட்டாரு. அப்ப ஒரு கவுண்டர் கம்ப்ளைண்ட் கொடுக்கணுங்கிற ஒரு பேசிக் நாலேஜ் அவருக்கு இல்லைன்னாலும் அவங்கள சுத்தி இருக்க லீகல் டீமுக்கு இருக்கணும்ல. அப்ப மிஸ்டேக் எல்லாம் அவங்க பேர்ல வச்சுட்டு முதல்ல இருந்தே வந்து இத இதுல சதி செயல் இருக்கிறதுன்னு சொல்லி மரண வியாபாரம் பண்றது யாருன்னு கேக்குறேன்.
ஓகே.
யார் மரண வியாபாரம் பண்றாங்க? செந்தில் பாலாஜியா விஜயா? விஜய் தரப்பான்னு வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு ஆப்சென்ட், லாங் ஆப்சென்ட். அப்புறம் வந்து ஆதவ் வந்து அந்த ட்வீட்டை போடுறாரு, நேபாள் சென்செட். ஏன்னா அவங்க அழகா சொன்னாரு, ட்வீட்டு போட்டாங்க, அதுக்கு பிறகு அதை எடிட் பண்ணாங்க, மூணு நாலு நிமிஷத்துக்குள்ள எடிட் பண்ணாங்க, அப்புறம் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள ரிமூவ் பண்ணிட்டாங்க. பட் அவங்க தரப்புல வந்து ஒரு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க அந்த ஹாஃப் அன் அவர் பீரியடுக்குள்ள. அப்ப நாங்க ரிமூவ் பண்ணிட்டோம், எங்களுக்கு வந்து இதுல வந்து நாங்க அப்படி இதுல சென்செட் அவர் எதை வச்சுக்க சொன்னாரு, இது வந்து சதி நடக்குதுங்க, அதனால வந்து நேபாள மாதிரி இலங்கை மாதிரி பிற நாடுகள் மாதிரி இளைய சமுதாயம் திரண்டு எழுந்து புரட்சியை ஏற்படுத்தணும், அதான் அதான் அவர் சொன்னது.
புரட்சி. ஆமா.
அப்ப அவரும் அந்த சதி கோட்பாட்டுக்குள்ளதானே வராரு.
ம்.
அப்ப சதி கோட்பாட்டுக்குள்ள வரும்போது மிக இயல்பாக என்ன வருது? புரட்சி, புரட்சியை தூண்டுதல் அப்படிங்கிற ஒரு இது வருது. நான் நீக்கிட்டேங்க, எங்களுக்கு வந்து மென்ஸ்ரியா இல்லை, அவங்க தரப்பு வழக்கறிஞர் சொன்னார் மென்ஸ்ரியா இல்லை, குற்றம் மனம் இல்லை அப்படின்றாரு. குற்றமனம் வந்து ரெண்டுங்க, வெளிப்படையாக தெரிகிற குற்றமனம் ஒண்ணு, உள்ளூர இருக்கிறது. உள்ளூர இருக்கிற குற்றமனத்தை வந்து நம்ம பொட்டியில போட்டு விசாரிக்கும் போதுதான் கண்டுபிடிக்க முடியும். இவங்க போலீஸ் புலனாய்வே வேண்டாம்னு சொல்லிட்டு அதுல மனு போடுறாங்க.
ம்.
சரி, ஒரு இடத்துல என்ன சொல்றாங்க, சிபிஐ வேணுங்கன்னு கேட்டு மனு போடுறாங்க. அதே டிவிகேல இருக்கிற முக்கிய பிரமுகர் அவரோட செடிஷன் போஸ்ட், செடிஷன் போஸ்டுக்கு எதிராக போலீஸ் விசாரிக்குதுங்க. என்ன ஒன்றும் விசாரணையே நடக்கல. போலீஸ் விசாரணைக்கு எதிராக மனு போடுறாரு. ஒரு அதாவது ரெண்டுமே போலீஸ் விசாரணை தான், அது மத்திய அரசா இருந்தாலும் மாநில அரசா இருந்தானே, காவல்துறை விசாரணை தானே. அது சிபிஐ நம்ம சொல்றோம் அவ்வளவுதான். இது வந்து எஸ்ஐடின்னு சொல்றோம். அப்படி பார்த்தா எஸ்ஐடி கூட கோர்ட் அப்பாயிண்டட் எஸ்ஐடி தாங்க. அப்போ வேற வேற ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. அரசியல் ரீதியா என்ன ஸ்டாண்ட் வேணாலும் எடுக்கலாங்க, அதை நான் குறை சொல்லலை. ஆனா இந்த சம்பவம் வந்து எல்லாரோட இந்த நாட்டை உலுக்கிருச்சு, மனசாட்சியை உலுக்கிருச்சு இல்லைங்களா? என்ன இளங்கோ சொல்றாரு, ஏங்க பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட் எல்லாரும் அடுத்தடுத்த நிமிடங்கள்ல வந்து உடனடியாக அதுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் தராங்க, வருத்தம் தெரிவிக்கிறாங்க. ஆனா மிக முக்கிய பொறுப்புல இருக்கிற ஒருத்தர் வந்து சம்பவம் நடந்த பிறகு டோட்டலா வேனிஷ் ஆயிட்டாரு. அதுக்கு பிறகு ரெண்டு நாள் கழிச்சு ஒரு போஸ்டிங் போடுறாரு, அதுல வந்து அவர் சதிங்கிற அந்த சதி கோட்பாட்டை வலியுறுத்தி சொல்றாரு.
அப்ப இது மென்சரியா இல்லையா? ஏன்னா மறுநாளைக்கு மறுநாள்ல இருந்தா சதி கோட்பாடை வலியுறுத்த ஆரம்பிச்சாங்க. எடப்பாடி பழனிசாமியே வந்துங்க முதல் நாள் வந்து அவர் சதி கோட்பாட்டெல்லாம் சொல்லவே இல்லை.
ம்.
அப்போ ஒரு ஒரு விஷயம் நடக்குது, பிளேம் பண்ணணும் அப்படின்னா யாரு? லோக்கலா வந்து செந்தில் பாலாஜி இருக்காரு, அவரை பிளேம் பண்ணிடுவோம், அது பொலிட்டிக்கலி கன்வீனியன்ட்டு அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுதான் இதோட சிக்கல்.
ஓகே. சார், இதுல நேற்றைய தினம் நடந்த பொதுக்குழுவுல அவர் தன்னுடைய கூட்டணி சம்பந்தமான முடிவ வந்து தெளிவுபடுத்திட்டார் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அது உண்மைதாங்க.
ம்.
அதிமுகவுக்கு இதெல்லாம் அடிங்க, அவ்வளவு பெரிய கட்சிங்க.
<laughs>
ஏ நிஜமாவே சொல்றேன், எனக்கெல்லாம் ரொம்ப வருத்தமா இருந்தது. எழுபத்தி ரெண்டுல இருந்து அந்த கட்சியை பார்த்திருக்கோம்.
ம்.
நான் பத்திரிகையாளர்னாலதான் எம்ஜிஆர் பத்திரிகைகள் தாங்க. எம்ஜிஆர் பத்திரிகை இல்லைன்னா இன்னைக்கு தேதிக்கு நான் உங்களோட பேசிட்டு இருக்க மாட்டேன். அவ்வளவு வாய்ப்புகள் எங்களுக்கு தரப்பட்டது. ஜானகியம்மா தான் எங்களுக்கு வந்து முதலாளி. எம்ஜிஆரோட வளர்ப்பு மகன் தான் எங்களோட நிர்வாகிங்க.
ஓகே.
ஆமா, அண்ணா, தாய், மெட்டி மூணு பத்திரிக்கை ஒரே வரிசையில இருந்து நெல்சன் மாணிக்க ரோட்ல.
ம்.
அப்போ இயல்பாக வந்து அந்த கட்சியோட தோற்றம், வளர்ச்சி, உருவாக்கம், உருப்பெருக்கம், தேய்மானம் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கோம். தேய்மான பீரியட்ல கூட ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ இந்த முடிவெல்லாம் எடுக்கல. எம்ஜிஆர் காலத்துலயும் தேய்மானம் இருந்ததுங்க. எண்பதுல வந்து தோல்வி இருக்கு. அப்புறம் எண்பத்தைந்து எண்பத்தாறுல வந்து உள்ளாட்சி தேர்தலில் தோல்வி இருக்கு. ஒரு இடைத்தேர்தலில் வந்து தோல்வி இருக்கு. இதெல்லாம் எம்ஜிஆர் காலத்து தோல்விகள். ஜெயலலிதா காலத்து தோல்விகள் உங்களுக்கே தெரியும், பட்டியலிட வேண்டியதே இல்லை. ஆனாலும் அவர்கள் வந்து பெரிய கட்சி வரப்போகுது, பிரம்மாண்ட கட்சி வரப்போகுது, கூட்டணி வரப்போகுது அப்படி சொல்லவே கிடையாது. அவங்கவுங்க அதிமுகவோட பலம். ஜெயலலிதா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? I don't seek any party, I am only sought after. இதான் அவங்க அடிக்கடி சொல்றது. அதாவது நானா தேடி போறது இல்லையா கட்சியெல்லாம், இன்னொரு கட்சியை அவங்க தான் என்கிட்ட தேடி வரணும்.
ஓகே.
பெரிய கட்சி அப்படித்தானுங்க இருக்கும். நீங்க பெரிய கட்சியா இருந்தா
ஒரு பிரைமரி ஃபோர்ஸ்ங்கிற ஒரு தன்மை கொண்ட கட்சி இப்படிதான் இருக்கணும்.
அப்படித்தானே இருக்கணும். தேடி போக வேண்டியது யாரு? மைனர் பார்ட்னர்ஸ்,
அந்த சப்பார்டினேட் பார்ட்டி ஃபோர்ஸஸ் தான்.
பார்ட்னர்ஸ் மைனர் பார்ட்னர்ஸ் வச்சுக்குவோம்.
ம்.
அப்போ மேஜர் பார்ட்னர் வந்து எங்களை விட ஒரு மேஜர் பார்ட்டி உள்ள வர போகுதுன்னு சொல்றதுல அர்த்தமே இல்லையா? அப்படின்னா நீங்க மைனர் பார்ட்னர் ஆயிருவீங்களா?
ஓகே.
அப்ப அதை விஜய் வந்து கூட்டணி எல்லாம் இல்லைங்க பெப்பே தான் அப்படின்னு சொன்னப்ப யாருக்கான அவமானம்னா அதிமுக அவமானம், எம்ஜிஆருக்கான அவமானம், ஜெயலலிதாவுக்கான அவமானம்.
சோ இந்த ஒட்டுமொத்த அந்த ஏஐஏடிஎம்கேவினுடைய லெகசியே அந்த இடத்துல வந்து அ குழி தோண்டி புதைக்கக்கூடிய நிலைமைக்கு வந்து
ரகசிய குழுது. நான் நேத்து அந்த அவங்களோட தீர்மானம் பூரா பன்னிரெண்டு தீர்மானங்க. அதுல வந்து பல தீர்மானங்கள் ரொட்டீன் தீர்மானங்கள் தான், அன்றாட பிரச்சனைகளை சொல்றது தான்.
எஸ்.
அது ஓகேங்க. ஒரு எதிர்கட்சிங்கிறது ஆளுங்கட்சியை எதிர்க்கத்தான் செய்யணும். ரொட்டீன் தீர்மானங்களை போட வேண்டியதெல்லாம் சரிதான். அதெல்லாம் நான் வந்து ஒன்றும் குறை சொல்லலை. ஆனா அரசியல் தீர்மானம்னு வரும்போது விஜய் வந்து தனிப்பெரும் தலைவர் ஆயிட்டாரா இல்லையாங்கிறதெல்லாம் யாருக்குமே தெரியாதுங்க.
தேர்தல் முடிவுல தான் தெரியும்.
ஆ தேர்தல் உண்மையாவே ஒரு தேர்தலாவது முடிஞ்சிருந்தா அடிப்படையா இவ்வளவு ஓட்டு வங்கி இருக்குன்னு ஒரு கால்குலேஷன்லயாவது நம்ம இருப்போம். அது முடியல.
எம்ஜிஆருக்கும் அவருக்குமான வித்தியாசம் என்னன்னா, எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சு ஆறாவது மாசம் இடைத்தேர்தலில் போட்டி போட்டு ஜெயிச்சாரு திண்டுக்கல். அப்புறம் வரிசையா எல்லா இடைத்தேர்தல்களையும். அதுக்கு பிறகு ஒரு சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் ஆயிட்டாங்க. பாண்டிச்சேரி சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டுக்கு முன்னாடி, எம்ஜிஆருக்கு முன்னாடி முதலமைச்சர் ஆயாச்சுங்க அதிமுகல. விஜய் அந்த ரிஸ்கே எடுக்கல. நான் வந்தா அந்த ராஜாவா தான் வருவேன்னு சொல்லி அவரு நான் தான் முதலமைச்சர் கேண்டிடேட்னு சொல்றாரு. அதுக்கு முன்னாடி வந்த பல தேர்தல்கள்ல அவர் போட்டி போடுற வாய்ப்பெல்லாம் மிஸ் பண்ணிட்டாரு. அவர் எடுக்க விரும்பல.
ஓகே.
தோத்துட்டா என்ன பண்றதுங்கிற பயம்தான்.
ம்.
தோத்துருவாருங்கிறது உண்மைதான், தோத்துட்டா என்ன பண்றதுங்கிற பயம். அப்போ அப்பேற்பட்ட விஜயை நம்பி அதிமுக வந்து வா வான்னு சொல்றதுல அர்த்தம் இல்லை. சரி, பல உறவுகள் எப்படின்னாங்க, நீங்க வந்து பாக்கு வெத்தலை மாத்திருவீங்க, ஆனா கடைசியில பந்தியில வந்து கை நனைக்க முடியாம போயிடும். எத்தனை உறவுகளை வேணாலும் நீங்க பார்க்கலாம் அப்படி. அப்போ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் லீடர் அப்படி சொல்ல மாட்டாரு. எடப்பாடி எக்ஸ்பீரியன்ஸ் லீடர் அப்படி ஏன் சொன்னாரு? அது பிஜேபியோட அழுத்த காரணம்னு நான் நினைக்கிறேன்.
Okay sir. நிச்சயமா. அ பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள எங்க நேயர்களுக்கு ரொம்ப கிளியர் அண்ட் கட்டா வந்து பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.